இந்த காசை பற்றி பெருமானார் என்ன தெரியுமா சொன்னாங்க? இன்னா ஹாதிஹி திர்ஹம் வத்தீனார். இந்த காசு பணங்கள், தங்க காசு, வெள்ளி காசு, இது ரெண்டுமே என்ன தெரியுமாங்க? இந்த ரெண்டு காசுகளும் ஆபத்தானது. அஹலகா மன் கான கபலக்கும், உங்களுக்கு முன்னால் இருந்த சமூகத்தை அதுதான் அழித்தது. வஹுமா முஹ்லிகாக்கும், அவங்கள மட்டும் அது அழிக்கல, உங்களையும் இந்த காசு பணம் தான் அழிக்கும் என்றார்கள் பெருமானார். அந்த காசின் பக்கம் தான் என்னங்க தீனார், அந்த காசு கூடிய நாரும் சேர்ந்திருக்கிறதுங்க, நெருப்புங்க. அந்த காசிலே நெருப்பு இருக்கிறது. அந்த நெருப்பின் பக்கம் தான் நாம் ஓடுகிறோம் என்று பெற்றோர்கள் இருக்கின்றார்களே, புள்ள கத்தியின் பக்கம் ஓடுனா ஓடுகின்றார்கள். ஐயோ என் புள்ள கத்தி எடுக்க போறானே, அடுப்பு பக்கம் போனா ஓடுறாங்க, நெருப்பின் பக்கம் தொட போகின்றானே, நரகத்தின் பக்கம் ஓடிக்கொண்டே இருக்கின்றான். அவன் செய்கின்ற காரியத்தில் எந்த பெற்றோர்களும் துடிப்பது கிடையாது. கத்தி பக்கம் ஓடினா துடிக்கின்றார்கள், அடுப்பு பக்கம் ஓடினா துடிக்கின்றார்கள். ஆனால் நரகத்தினுடைய காரியத்தை அவன் செய்து கொண்டே இருக்கின்றான். பெற்றோர்களுக்கு அதை பற்றி கவலையே கிடையாது என்று சொன்னால்.